கொடுங்க, வாங்க, இருங்கய்யா.
என்ன
உரல்ல என்னத்தமா போட்டேன்?
உளுந்த
வடையா இது? வாயில போறதே தெரியல.
அடுத்த போ போ.
வாயா இப்படி எங்க நழுவ பாக்குற?
இங்க ஒண்ணு கொடுங்க.
வீட்டு வடைய வானாடிட்டு வீட்டுல விக்கிற வடைக்கு இப்படி அடிச்சிட்டு நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
வாயா. அடிய மாறாப்பு மூடி. நானா மாட்டேங்கிறேன்.
ஆமாச்சா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற? என்னையா ரெடியா? கல்யாண வீட்டுல வந்த உடனே செருப்பு திருட ஆரம்பிச்சியா?
சுமாரு புது செருப்புல நான் தூக்கிட்டு போயிட்டான்னா அதான் துணியை சுத்தி வச்சிருக்கேன்.
செருப்பு போத்தி கொண்டு வர்ற, காலில் போட்டு வரக்கூடாது, அறிவே இல்லையா? வாங்க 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 வாங்க. என்ன நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு நேரம் கழிச்சு வந்துட்டு? ஆமா, அண்ணி வரல?
எல்லாரும் அவளையே கேளுங்க, என்ன மறந்துடுங்க.
ஒரு பாசம் தான், ஒரு பாச பிணைப்பு தான்.
குழந்தைக்கு என்னமா?
தூக்கத்துல அலறாங்க. மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டீய கொடுத்துட்டே வடை எப்ப தரப்போற?
மாப்பிள, நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
அப்புறம் என்ன, உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது.
ஆட்டுறதுக்கு உளுந்து அடிச்சதுன்னு எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது.
மச்சான், அறத்துல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா? வந்தா அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
இந்த ஊர்ல நான் வேப்பல அடிக்காத பொம்பளையே கிடையாது, உங்க அக்காவையும் சேர்த்து தான்.
என்னங்க?
என்னம்மா
இடுப்பு புடிச்சுக்கிச்சுங்க.
எப்ப புடிச்சிச்சு?
நேத்து ராத்திரி.
உன் புருஷனுக்கு என்ன வேலை?
விறகு பழக்கிற வேலை.
முந்தானியை விரிச்சு ஒரு கழிச்சு படு.
அம்மா ஐயோ, அம்மா ஐயோ,
எந்திரிச்சு கைகளை உதறு.
வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊரை கூட்டுறீங்க. ஏமா இத உன் புருஷன் செய்ய மாட்டா?
இவரு கால் வழியா பிறந்தவரு.
மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியாவா பிறந்தாங்க?
ஐயோ, இவரு கால் உதயமாய் பிறந்தவரு. இவர் தடுனாதான் சரியா போகும்.
எங்க அப்பனுக்கு இல்ல, நான் 13வது பிள்ளை.
நீ தான் வேப்பல் அடிச்சியா? ஆத்தாளுக்கு
ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ளை.
மச்சான், நீ மழைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. கிழக்கே போகும் ரயில் ஒரு படம் வந்தது இல்ல, அதுல அடமழை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கன்னிகழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா.
ஆமா,
மழைய நிறுத்த கன்னிகழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா, அதையே நீ திருப்பி போடு. மழைய வரவழைக்க கன்னிகழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது?
போகலாங்க. அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. தாய்க்கு 13வது பிள்ளையா இருக்கணும், காலு உதயமாக இருக்கணும், கன்னி கிடையாதவனா இருக்கணும். அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்க போறான்?
இங்கேயே கிடைப்பான். என் மச்சான் 13வது புள்ளதான், இன்னும் கன்னி கழியாதவன் தான், கால் வழியா பிறந்தவன் தான். அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்கு எடுத்துக்கிறாங்க. மச்சான், இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான். நீ மனசு வச்சேன்னா தான் ஊருக்குள்ள மழை வரும்.
மானத்துக்காக தான் மனுஷன் வேட்டி கட்டுறான். அதையும் அவுத்துட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா? அது என்னால முடியாது.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் முதலாளி அசிங்கம் பண்ண பாக்குறீங்களா?
இல்லைன்னா லட்சணமா இருந்தாராக்கும்.
அவர் முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
ஏய், நீ சும்மாரு. உன்னையா ஊர்வலம் வர சொன்னாங்க?
ஆமா, இவர் சொன்னதோ நான் துணியை உருவி போட்டு வந்துருவேன். போய் வேலையை பாருங்க.
வனஜா, நீ வட வைக்கிறதோட இரு, ஊர் விஷயத்துல தலையிடாத.
முதலாளி, இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க.
ஏய், கிட்ட வந்த வடைய வடகரி ஆக்கி போடுவேன். போய் அடுப்பு கவனி. மச்சான், இந்த ஒன்ன மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா இந்தியாவிலேயே நீ தான் பெரிய தியாகி. அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான், அருமை மனைவியை விட்டான், சொத்து சுகத்தை விட்டான், புள்ள குட்டிய விட்டான், கடைசியா வந்த கப்பலையும் விட்டான்.
இலங்கையில, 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 இலங்கையில சிங்கள வெறியர்களால்.
யாரால? எதுக்காக? தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு தமிழனா?
அண்ணே, இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. சரின்னு சொல்லுங்க அண்ணே.
ஒத்துக்கடா.
சரின்னு சொல்லுங்க அண்ணே.
சரி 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 சரி.
ஒத்துக்கிட்டாரு.
அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, அண்ணன் சர்க்கரை, சர்க்கரை அண்ணன்.
வாங்க வாங்க, வளர்க, வாங்க வாங்க.
ஏயா, என் முதலாளி வாய் செத்தவர்னு அவர் நிர்வாணமாக்கி ஊர்வலம் நடத்தி அசிங்கப்படுத்தினியே, மழை பெஞ்சுதா?
எப்படி மழை பெய்யும்? செயற்க மழை கூட பெய்யாது. 13வது புள்ளன்னு நம்பித்தான் நாம இந்த சடங்கை செஞ்சோம். இப்பதான் தெரியுது இந்த வேப்பல 15வது புள்ளையாம். இவங்க அப்பா சிலோன்ல இருந்தப்போ இங்க 13 14 பிறந்து போய் சேர்ந்துருச்சான். இந்த லட்சணத்துல மழை எப்படி பெய்யும்?
இத பாரியா, என் முதலாளி இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பேசாத, மரியாதையா போயிடு.
என்னடி மரியாதை அதுன்னு ஏறிட்டே போற?
என்னடா மானாவரியா பேசிக்கிட்டே போற?
என்ன டாப் போட்டு பேசிட்டல்ல, நான் யாருன்னு காட்டுறேன்டி உனக்கு.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு.
சும்மா சொல்லக்கூடாதா? கலங்கா டக்கரா இருக்குதா?
பொம்பளை நீ இவ்வளவு தூரம் போனா ஆம்பளை நான் எவ்வளவு தூரம் போவேன்?
ஊர் ஊரா கிழங்கு வித்து உன்ன மாதிரி எத்தனையோ பொறுக்கி பசங்களை பார்த்தவடானா. முடிஞ்சத பாரு.
டேய், அண்ணன் பயந்துட்டார்டா. ஆம்பளுக்கெல்லாம் கேவலம், இவனை சும்மா விடாதுங்க.
இவருக்கு உதை கிடைக்கிறதா இருந்தா ஓரம் கட்டிடுவாரு.
வீரைய மாதிரி வாய் சத்தவங்க பொண்டாட்டியா இருந்தா வேலையெல்லாம் காட்டுவாரு.
டேய், எங்க குடும்ப விஷயத்தை பத்தி இங்க பேசுனீங்க கொலை விழுகும்.
டேய், அடுத்து இந்த ஊர்ல ஒரு கொலை விழுதுன்னா அது அண்ணன் தான்.
ஏன்னா புருஷன் இல்லாத வீட்டுக்கு புழக்கடை பக்கம் போறவரு.
மச்சான், இவ ரொம்ப லொல்லு பிடிச்சுவோ. இப்படி ஒரு வேலைக்காரி நமக்கு தேவையா?
யோ, வேலைக்காரி அப்படி இப்படின்னு பேச நாக்கு அறுத்து போடுவேன்.
வேலைக்காரி இல்லாம பின்ன இந்த வீட்டுக்காரியா?
இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என்னோட பேச்சுக்கு நீ வந்த பெசஞ்சு விட்டுருவேன். ஆமா.
என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
மாப்பிள, காலையில இருந்து வயிறு சரியில்லை. ஒரு தடவை கம்மா பக்கம் போயிட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு அப்புறம் வாயேன்.
மச்சான், அடிக்கடி இப்படி ஆனாதான் குடல் சுத்தமாகும். நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ, கடைய நான் பாத்துக்கிறேன். போ மச்சான்.
நான் போட்டுமா?
டேய், இங்க போயிடாதடா. இந்த ஊர்லயே நான் தான் மைனர், மைனருக்கு மைனர். என் மூஞ்சிலேயே நீ மாவு அடிச்சிட்டியா? உன்னை நான் மாவு அடிக்காம விட மாட்டேன்டி.
மாப்பிள இங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
அட சும்மா பாரு. ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது, ஓசியில சுகம் தேடுறது, இதெல்லாம் சொர்ண கட்ட விஷயம் வேலை. இதெல்லாம் விட்டுட்டு மானசா வாழ கத்துக்க. போ.
மச்சான், ஒரு சொம்பு தண்ணி கூட மூஞ்சி கழிக்கிறேன்.
மறுபடியும் ஓசியா? உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா? போய் வீட்டுல கழுவு.
ஒரு டீ கொடுங்க முதலாளி, ஒரு டீ கொடுங்க.
சர்க்கரை இல்ல வந்துரும்.
வரட்டும். கிழங்கு கூடைய தூக்கிட்டு லோ லோ லோலோ அலைஞ்சு அசந்துட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும்.
வாங்கப்பா, டீ சாப்பிட்டு போலாம்.
4 டீ.
சர்க்கரை இல்ல போங்கப்பா.
சரியான சாகுறாங்க.
நீங்க தானே போங்க.
இப்படித்தான் ஒரு பையனும் ஒழுங்கா வீட்டை பாக்குறது இல்ல, பொழப்பையும் கவனிக்கிறது இல்ல. சின்ன பையன்ல இருந்து பல்லு போன கிழவு வரைக்கும் ரெட்ட அர்த்தத்துல கிழங்கு பிஞ்சா முத்தலா வெடிச்சுதா வெடிக்கலையா இப்படி எல்லாம் பேசுறானுங்க. என் தலை எழுத்து. அப்பா
நான் சிலுக்கு படம் தான் பாப்பேன். வாயா டீ சாப்பிடலாம்.
நான் டீ சாப்பிடுறது இல்ல.
அட வாயா, வா உட்காரியா. 2 டீ.
சர்க்கரை இல்ல. இந்த வயசுலயே கிழவங்க எந்த பார்வை பாக்குறாங்களே, சின்ன வயசுல சுத்த லோலாய் பசங்களா இருந்துப்பாங்களோ.
ஏம்மா, நீ அடுத்த ஊருக்கு தானம்மா போகணும்.
ஆமா,
சவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா, நாங்களும் துணைக்கு வர்றோம்.
நான் எல்லா தோப்பையும் பார்த்தவன். சவுக்கு தோப்பு ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல. நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம்.
சர்க்கரை இல்லைங்க போங்கய்யா.
சரியான கூமுட்டையா, டீ இல்லைன்னு சொல்லியா? வாயா போலாம்.
மாப்பிள பால் சாப்பிடு.
ஆத்தா தினம் டம்ளர் தான் பால் கொடுப்பா, நீ என்ன இன்னைக்கு செம்புல பால் கொடுக்குற?
ஆத்தா டம்ளர் தான் கொடுப்பா. உன் மாமன் செம்புல பால் குடுக்கறேன்னா விஷயம் இல்லாம குடுப்பனா? விஷயம் இருக்கு, சாப்பிடு. மாப்பிள இது வரைக்கும் நீ ஒத்த, இப்ப ரெட்டை. இனிமே எல்லாமே உனக்கு ரெட்டை தான். சாப்பிடுறது ரெட்டை, சகலமும் ரெட்டை. சாப்பிடு மாப்பிள. மிச்சம் கிச்சம் வச்சிடாத, ஏக்கமா நெட்டிரு. மாப்பிள நான் தெருக்கூத்து பார்க்க போறேன், நீ எப்படி?
நான் வரல, நீ போ.
அது சரி, இப்ப நீ சாப்பிட்டதே பெரிய விஷயம், இதுல தெருக்கூத்து கேட்க வர போற.
சரிடா மாப்பிள, நான் வர்றேன். இந்த செம்பப்பூடி.
டேய், யாரா லக்தாதா, யாரா லக்தாதா, வாடா இல்ல. நானும் தரித்திரம் புத்தி உண்டா? ஆனா இதே தரித்திரம் உன்னை மாடி விட்டு வச்சிருக்கு, என்ன நடுராட்டு வச்சிருக்கு. வாடா இல்ல, ஆம்பளை இருந்தா வாடா இல்ல.
ஏய், யாரா நீ? என்ன இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்க?
டேய் போடா.
ஏய், கேக்குறல்ல, அச்சான்னு வச்சுக்கா, சவுத்துல போய் பள்ளி மாதிரி ஒட்டிப்ப.
நான் ஊதுன்னு எனக்கு கீழே விழுந்துருவேன். ஏன்னா நான் பல் தேய்க்கிற வழக்கமே இல்லை. டேய்
ஏ சிவா, அவனை விடு. என் வீட்டுக்குள்ள வந்து என்னையே கூப்பிடுறான்னா இதுல ஏதோ விஷயம் இருக்கு. ஏ காஞ்ச கிரவடு, என்னடா?
சொல்றேன்டா, ஒண்ணு வர்றான்டா தரித்திரம். சாதாரண தரித்திரம் இல்லடா, மகா தரித்திரம். என்ன பெத்தவோ பெத்த உடனே குப்பை தொகையில தூக்கி போட்டா. என்ன ஒரு நாய் எடுத்து வளர்த்தது. நாயினா நல்ல நாயானது, சொறி நாயடா. எல்லாரும் தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தவங்க, நான் நாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தேன். அவ்வளவு எதுக்குடா? இன்னை வரைக்கும் எனக்கு பேர் கிடையாதா? நானா என் பேரை மிஸ்டர் லுல்லுன்னு வச்சுக்கிட்டேன். பிச்சை எடுத்தா கேவலம்னு வேலைக்கு போனேன்டா. என்னென்ன வேலைக்கு போனேன்னு தெரியுமாடா உனக்கு? முத முதல்ல சமையல் வேலைக்கு போனேன்டா. நான் ஆக்கின சோத்தை தின்றேன், வாந்தி பேர் எடுத்து ஆள் அவுட் ஆயிட்டேன்டா. உப்பு விற்க போனா மழை அடிக்குதுடா, உமி விற்க போனா புயல் அடிக்குதுடா, வாட்ச்மேன் வேலைக்கு போனா அந்த வீட்டிலே திருட்டு போயிடுதுடா, சுண்ணாம்பு அடிக்க போனா அந்த சுவரே இடிஞ்சு விழுதுடா. சரி பிச்சை எடுக்கலாம் ட்ரெயின்ல ஏறினா அந்த ட்ரெயினே கவுந்து போகுதுடா. அவ்வளவு எதுக்குடா? இந்த கையில சோத்து எடுத்தா இந்த கை தட்டி விடுதுடா. இன்னைக்கு உன் வீடு தேடி வந்திருக்கிறேன்டா. உன் தரித்திரம் பெருசா இருந்தா என்ன அடிக்கட்டும், ஏன் தரித்திரம் பெருசா இருந்தா ஒண்ணு அடிக்கட்டும்டா. இன்னைக்கு நீ பெரியவனா இல்ல நான் பெரியவனான்னு பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
என்னடா சொன்ன?
நீ பெரியவனா இல்ல நான் பெரியவனான்னு பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
இன்னொரு தடவை சொல்லு,
நீ பெரியவனா இல்ல நான் பெரியவனான்னு பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன்.
இன்னொரு தடவை சொல்லு.
நீ
சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை. அதே குப்பத்தொட்டில போடுங்க. சார் யாரு?
டெல்லியில இருந்து வந்திருக்காரு.
ஓ, டெல்லி வரைக்கும் என் கால் பரவிருச்சா?
நீங்க வேற, அமெரிக்க ஜனாதிபதி கிட்ட இருந்து உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து செய்தியே வந்திருக்குது.
சாருக்கு என்னால என்ன நாசா போனோம்?
எலெக்ஷன் வருது, நாங்க தோத்து எதிர்கட்சி ஜெயிச்சிரும் போல் இருக்கு. நீங்க எதிர்கட்சியில மெம்பர் ஆயிடணும்.
நான் நம்புறேனா உங்களுக்கு என்ன லாபம்?
என்னடா எப்படி கேட்டீங்க? நீங்க அந்த கட்சியில சேர்ந்தா அந்த கட்சி எப்படி உருப்படும்? எவனும் டெபாசிட் வாங்க முடியாதே.
சரி, நாளைக்கே உறுப்பினர் ஆயிடுறேன். அந்த அட்டை எடுத்து வா, கையெழுத்து போடுறேன்.
ஹலோ, அப்படியா? சொல்லிடுறேன் தாதா. நீங்க அந்த கட்சியில சேர்றேன்னு சொன்ன உடனே ஜனாதிபதி இந்த கட்சியை தடை பண்ணிட்டாரா? ரொம்ப மகிழ்ச்சி தாதா. இதுக்கு நன்றி கடனா நாளைக்கே உங்க காலை எங்க கட்சி சின்னம் ஆக்கிறேன் தாதா. போயிட்டு வரேன் தாதா.
தாதா, சந்தோஷத்துல விவரம் தெரியாம உங்க காலையை சின்னமாக்குறேன்னு சொல்லிட்டு போறான். சத்தியமா என் வீடு போய் சேர மாட்டான்.
தாதா, உங்க காலை சின்னமாக்கற சொல்லிட்டு போறானே, அவனோட பொண்டாட்டி ஆக்சிடென்ட்ல மாட்டி ரெண்டு காலும் போச்சான். Very effective.
யாரு? ஜப்பான்ல இருக்கிற கார் கம்பெனி மூடணுமா? சாரி, நான் இந்தியா விட்டு எங்கேயும் சர்வீஸ் பண்றது இல்ல. சார் யாரு?
இவருதான் ஹோட்டல் ஆரோக்கிய பவன் முதலாளி ஆறுமுகம்.
யாரு நாசமாக்கணும்?
தாதா, என் ஹோட்டலுக்கு பக்கத்துல புதுசா ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் பூரா அங்க போயிடுது, எனக்கு வியாபாரமே இல்ல. அதனால உங்க திருப்பாத்த அங்க வச்சீங்கன்னா அவன் ஹோட்டலை இழுத்து மூடிடுவான். அதுக்கப்புறம் எப்பவும் போல என் ஹோட்டல் ஜாம் ஜாம் நடக்கும் தாதா.
எவ்வளவு பணம் கொண்டாந்து இருக்கீங்க?
லட்சம் ரூபா.
அதை கவுண்டர்ல கட்டிட்டு ரசீது வாங்கிட்டு போங்க. இவர் யாரு?
அரசியல் தரகர்.
என்ன?
ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
ஒரு நடிகர் சினிமாவிலையும் அரசியல்லையும் ரொம்ப பாப்புலாரிட்டியா இருந்துகிட்டு இருக்காரு. அவரு எந்த கட்சிக்கு ஓட்டு போட சொல்றாரோ அந்த கட்சிக்கு தான் ஜனங்களே ஓட்டு போடுவாங்க.
ஓஹோ.
எப்படியாவது நீங்க பெரிய மனசு பண்ணி அவருடைய பாப்புலாரிட்டியை குறைக்கணும். இந்த சூட்கேஸ் நிறைய பணம் இருக்கு, இதை அட்வான்ஸா வச்சுக்கோங்க. இன்னும் எவ்வளவு கேட்டாலும் தரேன்.
யார் அவரு? யார பத்தி யார்கிட்ட சொல்ற? ஸ்டாரா? Super star. சினிமாவிலும் சரி, நாளைக்கு அரசியல் வந்தாலும் சரி, அவர் தான்டா ராஜாதி ராஜா. நான் மட்டும் இல்ல, எந்த கொம்பாதி கும்பன் வந்தாலும் அசைக்க முடியாது. போடா.
நிறுத்து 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 நிறுத்து. தாதா, இந்த ஹோட்டலை மூடுறதுக்கு தான் நம்ம பணம் வாங்கியிருக்கோம்.
தாதா, தயவு செஞ்சு உங்க திருப்பாதங்களை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, நான் டிஃபன் சாப்பிட போறியா?
உங்களுக்கு எது வேணாலும் கார்லயே கொண்டாந்து தர சொல்றேன். உங்க கையை வேணாலும் கழுவி விடுறேன். தயவு செஞ்சு உங்க காலை கீழே வச்சிடாதீங்க தாதா.
யோ, உன் ஹோட்டலை மூடுறதுக்காக தான் நாங்க ஆரோக்கிய பவனால்ட்ட காசு வாங்கியிருக்கோம்.
தள்ளு.
ஐயோ தாதா, இது கிருபானந்த வாரியார் திறந்து வச்ச ஹோட்டல். அவர் திறந்து வச்ச ஹோட்டல் நீங்க மூட வைக்கணுமா தாதா?
என்னது, இந்த ஹோட்டலையும் தெய்வம் திறந்து வச்சதா? எனக்கு தெரியாம போச்சேயா. இரு இரு,
அப்பா,
ஹலோ, ஆரோக்கிய பவன்.
நான் தான் லெக் தாத்தா பேசுறேன்.
வணக்கம் தாதா. சொன்னபடியே அந்த ஹோட்டலை மூட வச்சிட்டீங்களா?
ஏண்டா இந்த ஹோட்டல் என் தெய்வம் வாரியார் திறந்து வச்சிருக்காரு, அதோட முறை சொன்ன நீ ஏன்டா முதல்ல சொல்லல? நீ கொடுத்த 1 லட்சம் ரூபாயே நானே கொண்டு வந்து ஹோட்டல்ல தரேன்.
ஐயோ வேணாம் தாதா, அந்த பணத்தை நீங்களே நன்கொடை வச்சுங்க. ஏண்டா நீங்க இப்ப இங்க வந்தீங்கன்னா இப்ப சுமாரா நடந்துட்டு இருக்க வியாபாரம் கூட மொத்தமா கட்டுப்படும் தாதா.
கொடுத்த ரூபாயும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ரொம்ப நன்றி தாதா. நான் என்ன பண்றோம் தாதா?
நீ வண்டி வேற தொட்டுட்ட.
சரி
வர அமாவாசை அன்னைக்கு 5 லிட்டர் பால் வாங்கி எனக்கு பாத பூஜை பண்ணிடு.
சரி தாதா.
தள்ளு.
தாதா, அந்த போற வழியில எங்கேயாவது போய்க்குங்க தாதா.
அட ஒண்ணுக்கு வருதையா? சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
இப்பொழுது நீங்கள் காண இருக்கும் நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் லெக் தாதாவை நமது சிறப்பு நிருபர் மீரா பேட்டி காண்கிறார்.
லெகு தாதா, முதல்ல டிவி ஆஃப் பண்ணி.
என்னன்னா அது லெக்கு தாதா பேசுறாரு, பார்க்க வேண்டாமா?
லெகு தாதா மனுஷனா அவன் தரித்திரம் பிடிச்ச வண்டி. அவனால் தாண்டி நம்ம கடையை மூடணும்.
அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குண்ணா.
சக்தி இல்ல, இது தரித்திரம்.
இப்படி எதிர்த்து பேசிதான் கடையே மூடிட்டே. பேசாம டிவிய பாருங்க. இந்த நேரடி ஒளிபரப்புல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வணக்கம் லெக் தாதா.
வணக்கம். சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
உங்க பேட்டிய எங்க மூன் டிவில ஒளிபரப்பணும்னு எல்லா நாட்டுல இருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. அதனால உங்களை பேட்டிக்கான நான் வந்திருக்கேன்.
ரசிகர்கள் என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்ப குடும்பத்தோட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் சர்வநாசம்.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்னு,
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
அதனால எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுறாங்க. லெக் தாதான்னு பட்டம் வேற கொடுத்திருக்காங்க. எங்க நேயர்களுக்கு உங்க லெக்க பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
சொல்றேன், அது ஒரு பெரிய கதை. நான் பிறக்கும் போதே என் வாழ்க்கை தலைகீழ மாறி போச்சு. குழந்தை பிறக்கும் போது தலைதான் முன்னாடி வரணும். எனக்கு கால் வந்துச்சு. என் காலை பிடிச்ச இழுத்த டாக்டர் அம்மா அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிட்டாங்க. எங்க அம்மா ஆசையோட பால் கொடுத்தாங்க. வகுத்துல ஓங்கி ஒண்ணு விட்டேன். அவங்களும் சிவலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. நான் நடக்க மாட்டேனா நடக்க மாட்டேன்னு எங்க அப்பா ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. என் பாதத்தை பிடிச்சி தரையில வச்சாரு. அந்த இடத்துலயே அவரும் செத்து போயிட்டாரு. நான் அனாதையா இருக்குன்னு என் தாய் மாமன் ஆசையா எடுத்து கொஞ்சினார். நெஞ்சில ஒண்ணு விட்டேன். அன்னைக்கு குப்புற விழுந்தவர் தான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. தரித்திரம் பிடிச்சவன் தரித்திரம் பிடிச்சவன்னு எல்லாரும் என்னை திட்டினாங்க. ஓடினேன் ஓடினேன், ஒரு வாழ்க்கை ஓரத்துக்கே ஓடினேன். ஓரமா உட்கார்ந்தேன், குமுறி குமுறி அழுதேன். யோசனை பண்ணினேன். தரித்திர தேவதையை கும்பிட ஆரம்பிச்சேன். அந்த தரித்திரமே எனக்கு பிளஸ் ஆச்சு. நான் எப்படி சம்பாதிச்சேன்னா, நம்ம நாட்டுல நல்லது செய்யறதை விட கெடுதல் செய்யறவன் தான் அதிகமா இருக்கான். அந்த கெடுதல் செய்யறவன் பூரா என்கிட்ட வந்தான். என் பாதத்தை வச்சு மத்தவங்களுக்கு நாசத்தை உண்டாக்குனேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம நாட்டுல என்ன மாதிரி தரித்திரம் பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் சோர்ந்து போயிடக்கூடாது. என்னை பார்த்தாவது திருந்தி பல விழாவுக்கு போகணும், அரசியல்ல சேரணும், அங்கேயும் இங்கேயும் நடக்கணும். மொத்தத்துல சர்வநாசம் சர்வநாசம் சர்வமும் நாசம்.
லெக் தாதா, உங்க காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
என்னது
அதான் உங்க திருப்பாதத்தை நேயர்களுக்கு கொஞ்சம் காட்டுறீங்களான்னு கேட்டேன்.
வேண்டாமா?
ப்ளீஸ் சார், கொஞ்சம் காட்டுங்க, பரவாயில்ல.
இதுதான் உங்க தலைவிதினா நான் மாத்த முடியுமா? சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம், சனியனே துணை.
ஐயோ ஐயோ, கண்ணு தெரியலையே. அடி பாவி, அப்பவே சொன்ன கேட்டியா?
எனக்கு தெரிஞ்சு கோரப்பாயில கொசு புடுங்கப்படுத்திருந்த தாதாவுடைய நேரத்தை பத்தியா இன்னைக்கு?
வயிறு எரிஞ்சு பிரயோஜனம் இல்ல, அதுக்கெல்லாம் ஒரு தர்த்தரம் வேணும்.
அந்த தரித்திரத்தையே நமக்கு சொந்தமாக்கிட்டோம்னா
நானும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தேன்ப்பா, தர்த்தரம் தான் பிடிக்க மாட்டேங்குது.
அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சிருக்கிறேன்.
என்ன ஐடியா?
லெக்கு தாதாவுக்கு பணத்தை வாரி கொடுக்கிற அந்த தரித்திரம் பிடிச்ச காலையே நமக்கு சொந்தமாக்கிட்டோம்னா அதிர்ஷ்டம் நமக்கு சொந்தமாயிரும்.
காலை சொந்தமாக்க போறியா?
ஆமா.
கொலை பண்ண போறியா?
இல்ல, அவரு குடிக்க போற அந்த பால்ல மயக்க மருந்து கலந்து வச்சிருக்கேன். அதை குடிச்ச லெக்கு தாதா மயங்கி தூங்கிடுவாரு. அதுக்கப்புறம் அந்த தரித்திரம் பிடிச்ச காலை ஒரே வெட்டு.
என்னங்கடா எதை வெட்ட போறீங்க?
அது நாங்க இன்னும் சாப்பிடலையா, சாப்பாடை எப்படி வெட்டுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அட பாவிங்களா, இன்னும் சாப்பிடலையா? நாய் மாதிரி காலையே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னு ஒண்ணும் புரியல. ஒரு கால் இல்லடா, ஒரு கால் நான் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிட்டேன்டா, நீங்க என்ன செய்ய போறீங்க?
தாதா, நீங்க ஒரு கால்ல வெளிநாடு போக முடியாது.
அப்படியே நீங்க போனாலும் ஒரு காலம் நாங்க விட மாட்டோம்.
ஆஹா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா ஒரு கால் நீங்க எல்லாம் என் தம்பியை பிறக்கணும்.
தாதா, அதுக்காக வருத்தப்படாதீங்க. இந்த பாலை குடிங்க, உங்க கால் பிரச்சனை எல்லாம் தீந்துடும்.
அப்பா சிவா, இந்த காலை எல்லா இடத்துலயும் எடுத்து எடுத்து வச்சு ஒரே கொடைச்சல், வெட்டி போடலாம்னு தோணுது.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அதை அவன் பாத்துப்பான்.
என்னது?
அம்மிக்கு விழுவான்னு
யாரோ ஒருத்த புடிச்சு விட்டா போதும்.
சர்வநாசம் சர்வநாசம்,
சனியனே வினை.
தாதா, எல்லா டெஸ்ட் ரிசல்ட்டும் வந்துருச்சு. வெட்டிக்கிட்டு போன உங்க கால் கிடைச்சா ஆபரேஷன் பண்ணி பழைய மாதிரி உங்களை நடமாட வைக்கலாம். பட் அந்த கால் கிடைக்கணுமே.
அத பத்தி நீங்க கவலையே படாதீங்க, எப்படி என்கிட்ட வந்து சேர்ந்துரும்.
அது எப்படி சார் அவ்வளவு தைரியமா சொல்றீங்க?
என் காலோட ராசி அப்படி. அதை எடுத்துட்டு போன சனியனுங்க என்ன பாடுபடுறாங்களோ.
லெக்கு தாதாவோட கால் மகிமைய பாத்தியாடா? ஆட்டோ மீட்டரா வேலை செய்யல.
இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு.
முதல்ல ஒரு அடகு கடைக்கு போக சொல்டா.
எதுக்கு?
இந்த கால்ல இருக்க தங்க தண்ணி அடகு வச்சு காசை பாச்சிடலாம்.
போடா அல்ப நாயே, உன் புத்தி உன்னை விட்டு போகுமா? இந்த காலை வச்சு நாம எங்கேயோ போக போறோம்.
எங்கேயும் போல, எமலோகத்துக்கு போறோம். வண்டியில பிரேக் பிடிக்கல.
பிரேக் பிடிக்கலையா?
ஐயோ பாத்து, ஐயோ பொம்பளைங்க. டேய், இந்த காலத்துக்கு வெளிய வீசு.
மாட்டேன்.
டேய், இந்த காலால நாம செத்தா போயிருவோம். டேய், அந்த இடிச்சவன் சைக்கிள் கேரியர வையே.
என்ன சைக்கிள்?
ஐயோ என்ன காலுது?
ஒரு முக்கிய அறிவிப்பு. பல குழப்பங்களை விளைவித்த பிரபல லெக் தாதாவின் துண்டிக்கப்பட்ட காலை இன்று காவல்துறையினர் மாநகராட்சி பூங்காவில் கண்டுபிடித்து மீட்டனர். அந்த துண்டிக்கப்பட்ட காலை லெக் தாதா சிகிச்சை பெற்று வரும் தனியார் மருத்துவமனையில் ஒப்படைக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் தெரிவித்துள்ளார்.
கங்க்ராச்சுலேஷன் சார், ஆபரேஷன் சக்சஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் காலாட்டுங்க. என் கால இல்ல சார், உங்க கால.
ஏன் காலா?
வாங்க தாதா, வீல் சேர்ல உட்காருங்க.
டாக்டர் சார், என் காலை ஆபரேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கூட வலி இல்லாம ஆபரேஷன் பண்ணீங்க. நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்யப்போறேன்னு தெரியல.
எதுக்கு தாதா பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க? இது எங்க கடமை தாதா.
அப்ப நான் போயிட்டு வரேங்க.
வர்றதா? உங்க பாதத்தை கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க, என் வீட்டுல போய் வச்சுக்கிறேன்.
இல்ல தாதா, நாங்க ஆபரேஷன் பண்ணி பூரண குணமாயிடுச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கீழே வைங்க தாதா.
வேண்டாங்க.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது தாதா. உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி பூர்ண குணமடைஞ்சதை இந்த உலகம் பூரா தெரிஞ்சு நிறைய பேஷண்ட்ஸ் எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். உங்களால பேரும் புகழும் கிடைக்கணும். முதல்ல உங்க பாதத்தை கீழே வைங்க.
வைக்கணுமா?
வைங்க.
வைக்கணுமா?
வைங்க தாதா.
நல்லா யோசனை பண்ணீங்களா?
நல்லா யோசனை பண்ணிட்டு வந்ததா. தயவு செஞ்சு கீழே வைங்க.
Please.
S.
Doctor doctor, ECG machine ஓட மாட்டேங்குது, எக்ஸ்ரே மிஷின் எரிஞ்சு போயிடுச்சு. டாக்டர் டாக்டர், ஊமையா இருந்தவங்க பேச ஆரம்பிச்சாங்க, பேசுறவங்க ஊமை ஆயிட்டாங்க. Doctor doctor doctor, serious case எல்லாம் உயிரோடு இருக்காங்க, நல்லா இருந்தவங்க செத்து போயிட்டாங்க.
ஆபரேஷன் தியேட்டர் இடிஞ்சு போய் டாக்டர் உள்ள ஓடிட்டார். ஐயோ ஐயோ ஐயோ.
சர்வநாசம் சர்வநாசம், ஆஸ்பத்திரியே நாசம்.
தாதா, லெக் தாதா, எங்களை மன்னிச்சிருங்க தாதா. உங்க காலை வெட்டணும், எங்க ரெண்டு பேரோட சோறு திங்கிற கையே போச்சு.
இதுக்கு தாண்டா பேராசை பெருநஷ்டங்கிறது. அந்த லெக்கே உங்களுக்கு தண்டனை கொடுத்துருச்சு. அதனால நீங்க கழுவுற கையில தான் சாப்பிடணும். அதான்டா உங்க தலைவிதி. இனிமே நம்ம பணியை தொடருவோம். வாங்க.
சர்வநாசம் சர்வநாசம்.
சனியே கூட வாங்க.
கொடுங்க, வாங்க. இருங்கய்யா.
என்ன
உரல்ல என்னத்தம்மா போட்ட?
உளுந்த
வடையா இது? வாயில போறதே தெரியல.
அடுத்தாங்க. போ போ.
வாயா இப்படி எங்க நனவு பாக்குற? வீட்டு வடைய வானாடிட்டு வீட்டுல விக்கிற வடைக்கு இப்படி அடிச்சிட்டு நிக்கிறிய, உனக்கு தக்கமா இல்ல? வாயா. அடியே மாறாப்பு மூடி. நானா மாட்டேங்கிறேன்.
ஆமாச்சா, என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வர்ற? என்னையா ரெடியா? கல்யாண வீட்டுல வந்த உடனே செருப்பு திருட ஆரம்பிச்சியா?
சுமாரு புது செருப்புல நான் தூக்கிட்டு போயிட்டானா, அதான் துணியை சுத்தி வச்சிருக்கேன்.
செருப்பு போத்தி கொண்டு வர்ற, காலில் போட்டு வரக்கூடாது, அறிவே இல்லையா? வாங்க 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 வாங்க. என்ன நீங்க எல்லாம் கல்யாணத்துக்கு நேரம் கழிச்சு வந்துட்டு? ஆமா, அண்ணி வரல?
எல்லாரும் அவளையே கேளுங்க, என்ன மறந்துடுங்க.
ஒரு பாசம் தான், ஒரு பாச பிணைப்பு தான்.
குழந்தைக்கு என்னமா?
தூக்கத்துல அலறாங்க.
எந்திரிச்சு கையை காலை உதறு.
வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊரை கூட்டுறீங்க. ஏமா இதை உன் புருஷன் செய்ய மாட்டா?
இவரு கால் வழியா பிறந்தவரு.
மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியாவா பிறந்தாங்க?
ஐயோ, இவரு கால் உதயமாய் பிறந்தவரு. இவர் தடவுனாதான் சரியா போகும்.
எங்க அப்பனுக்கு இல்ல, நான் 13வது பிள்ளை.
நீ தான் வேப்பல் அடிச்சியா? ஆத்தாளுக்கு
ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ளை.
வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா? வந்தா அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
இந்த ஊர்ல நான் வேப்பல் அடிக்காத பொம்பளையே கிடையாது. உங்க அக்காவையும் சேர்த்து தான்.
என்னங்க?
என்னம்மா
இடுப்பு புடிச்சுக்கிச்சுங்க.
எப்ப புடிச்சிச்சு?
நேத்து ராத்திரி.
உன் புருஷனுக்கு என்ன வேலை?
விறகு பழக்கிற வேலை.
முந்தானியை விரிச்சு ஒரு கழிச்சு படு.
அம்மா, ஐயோ, அம்மா, ஐயோ, ஆ, ஐயோ. மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டீய கொடுத்துட்டே வடை எப்ப தரப்போற?
மாப்பிள, நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
அப்புறம் என்ன, உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது.
ஆட்டுறதுக்கு உளுந்து அடிச்சதுன்னு எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது.
மச்சான் அறத்தல வேணுமா?